ஹாய் மக்களே, நான் உங்கள் வங்காள மீனவன். மக்களே, நம்ம வலைங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசாகிடுச்சு. அதுக்காக அதை பார்த்தீங்கன்னா புது வலை வாங்குறதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ சிதம்பரம் வந்திருக்கு மக்களே. வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். நல்லா சூப்பரான கடை, சூப்பர் நல்லா ஒர்த்தான கடை தான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இதுதான் அந்த கடை. இந்த கடை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரத் மீன்பிடி சாதனங்கள் சொல்லிட்டு இருக்குது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்த்தான வலைகள் தான் மக்களே இருக்குது. நல்லா சூப்பர் சூப்பர் வலையெல்லாம் இருக்குது. நாங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா வலை வாங்கணும்னாலும் சரி, கட்டை இந்த மீன் பிடிக்க எந்த சம்மந்தமான பொருளாக இருந்தாலும் சரி இங்கே தான் வந்து வாங்குவோம். நல்லா சூப்பராக தான் இருக்கிறாங்க. நமக்கு கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தாலும் நல்லா ஒர்த்தான வலையாக தான் கொடுக்குறாங்க. மக்களை, மீனவர்களை பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்தமாரி கண்ணை திறந்து பார்ப்பாங்க. ஒவ்வொரு கண்ணாக பார்த்தீங்கன்னா பிரித்து பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் இது பழைய வலையாக புது வலையாக சொல்லிட்டு மீனவர்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுமாரி கண்ணு நம்ம பிடிக்கும்போது ஒரு ஒரு சொர சொரப்பாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது ரொம்ப பழைய வலை சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த கண்ணை பிடிச்சி நீக்கி பார்க்குறது, கண்ணை லைட்டாக லைட்டாக தட்டி தடவி பார்க்குறதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது பண்ணுவோம். ஏன்னா அப்போ தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். பழ வலை வாங்கிட்டு போயிட்டோம்னா மீனே சரியாக நமக்கு படாது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம மீனுங்க வலையை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீணாயிடும். அதுக்காக தான் மக்களை அந்த மாதிரி கண்ணை நல்லா பிடிச்சி பார்ப்போம். அடுத்து என்ன வலை வாங்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 38 வந்து கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 600 ரூபாய் கிட்ட வரும். 600 ரூபாய் இல்லை மக்களை, 800 கிட்ட வருங்க ஒரு கிலோவுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 100 பாயிண்ட்டு பெரிய பெரிய கெண்டை மீன்கள் இருக்குல்ல, அந்த மீன்கள் பிடிக்கிறதுக்கான வலை பார்த்தீங்கன்னா இப்போ வாங்க போகிறோம். அது வந்து கிலோவுக்கு எவ்வளோ பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் கிட்ட விற்கிது. 100 பாயிண்ட் வலைங்க. நம்ம ஊர் லைனில் பார்த்தீங்கன்னா 100 பாயிண்ட் வலை ஒரு சில பேர் தான் போடுறாங்க, பாக்கியெல்லாம் சின்ன கண்ண வலை தான் போடுறாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா 100 பாயிண்ட் வலை ஒரு 5 கிலோ கிட்ட வாங்குகிறோம். இப்போ எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள். அந்த கட்டையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 சாரம் கிட்ட வாங்கியிருக்கணும். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு சாரம் தான் வாங்கிட்டோம்னா 2 சாரம் வாங்கியிருந்தாலே நமக்கு நல்ல யூஸ் வாங்கியிருக்கும் மக்களே.
வெள்ளை தாங்க இதெல்லாம் வாங்கலாம். நண்டு வலையெல்லாம் வெள்ளை தான் பெரும்பாலும்.
மக்களே, நான் சொன்ன 100 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இதுதான். இது கண்ணு பார்த்தீங்கன்னா சூப்பரான வலைங்க. இந்த வலையை வச்சு நமக்கு எவ்வளோ மீன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 மீன் கிடைச்சாலே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 500 ரூபா ஒரு 600 ரூபா கிட்ட வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த 100 பாயிண்ட் வலையை நான் தான் ரொம்ப ஆசைப்பட்டு பார்த்தீங்கன்னா வாங்க சொல்லிட்டேன் அப்பாவை. இந்த வலை பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வலையை சேர்க்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நாங்கள் இந்த வலை தான் சேர்ப்போம். இந்த வலை சேர்த்தோம்னா கண்டிப்பாக வீடியோவில் போடுறேன். அது மட்டும் இல்லை, வலையை நாங்கள் எப்படி சேர்ப்போம்னு சொல்லிட்டு அதையும் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன் பாருங்கள்.
இப்பெல்லாம் 5.15.
இப்போ மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடை வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சாக்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா வலையும் பார்த்தீங்கன்னா வச்சு கொடுத்துட்டு கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய கண்ணு வலையை பார்த்தீங்கன்னா எடை வச்சு பார்த்தீங்கன்னா வச்சுட்டோம். இது வந்து 38 சின்ன கண்ணு பச்சை வலை பார்த்தீங்கன்னா இதையும் பார்த்தீங்கன்னா இது எத்தனை கிலோ பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தோம்னா கிட்டத்தட்ட 6 கிலோ கிட்ட வாங்கியிருந்தோம்.
பெரிய சாக்கா வேணும். பெரிய சாக்கில் போட்டால் ஒரே இதாக போடும்.
கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 800 ரூபா. அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னா பையில் வச்சு பேக் பண்ணிட்டாங்க, வச்சிட்ருக்காங்க பாருங்க.
அதே.
கரெக்டாக ஒரே ஒரு சரம் தாங்க வாங்கினோம். காசு கொஞ்சம் கம்மியாக இருக்க தொட்டு பார்த்தீங்கன்னா நம்ம 2 சரம் வாங்கியிருந்தாலுமே நமக்கு கட்டை நல்லா வந்திருக்கும்.
120 ரூபா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஊசி, அப்புறம் ஊசி எதுக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வலை வேலை செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஊசிகள் தான் அதிகமாக தேவைப்படும். அது நூல் கண்டு
7700 ரூபாப்பா.
கத்தியும் கொடுத்துருந்தாங்க, அது போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பில்லு போட்டுட்ருக்காங்க மக்களே.
இருக்க.
கிட்டத்தட்ட பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்ட்டு.
கொஞ்சம் மொத்தமா இருக்கும்.
இது வந்து கம்மி தான். இப்போ இன்னொரு வலை வாங்குவோம். இது 7700 ரூபா கிட்ட ஆயிடுச்சு 2 வலைக்கே.
பாயிண்ட்
இன்னொரு வலை நாங்கள் வாங்க வேண்டியது இருக்குது.
மணி கட்டுங்க, கயிறெல்லாம் காலா கயிறெல்லாம் போட்டுருங்க, கட்டு வாழை இருக்குது.
இதோ எடுக்கிறாங்க தனியாக. இது எதுக்குன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நம்ம வீச்சு வலைக்காகங்க.
மூணு சுற்றுக்கு தான் இது.
பெரிய பெரிய கெண்டை மீன்களுக்கு பார்த்தீங்கன்னா வீசுறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வலை பார்த்தீங்கன்னா வாங்குறோம் தனியாக நாங்கள்.
அது கேட்டால் தெரிஞ்ச வேறு மரம் தான் வாங்கிக்கலாம், நூல் வாழை வாங்கிக்கலாம், ரெடி பண்ணலாம். அரை கிலோ போடணும் போதும்.
அது கிலோ எவ்வளோ பார்த்தீங்கன்னா அந்த வீச்சு வலை பார்த்தீங்கன்னா கிலோ பார்த்தீங்கன்னா 600 ரூபாய்க்கு மேலேயே வரும்னு சொல்கிறாங்க.
அப்புறம் மோதிரம் அது அப்புறம் வாங்கலாம். இது வாங்கி அப்புறம் இந்த பீஸ் வலைக்கு மணி வாங்க வர்றோம்ல, காசு வச்சிருந்தா சொல்லு, எல்லாமே வாங்கிடுறோம்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ கொடுங்க, 10 கிலோனா மறுபடியும் வந்து வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வேறு கட் பண்ணும்போது மாற்றி கட் பண்ணுறோன்னு சொல்லி நினச்சேன்.
அதனால ஒன்றும் கிடையாது. ஆமாம், காசு இருந்தால் எல்லாமே வாங்கிடலாம்.
ஆனால் இவங்க சூப்பராக கட் பண்ணி தந்தாங்க மக்களே.
அதே
வாங்கிக்க.
ஒரு கண்ணை கூட தவறல, ஏன்னா அந்தளவுக்கு தரமாக கட் பண்ணி கொடுத்தாங்க.
இந்த வலை 7000 சொத்து ரூபா வருது.
அதனால தான் மக்களே நாங்கள் டெய்லியும் இந்த கடையே டெய்லியும் சொல்ல முடியாது. நம்ம மீன்கள் பிடிக்க தேவையான வலை வாங்கினாலே இங்கே தான் மக்களே வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வலையை பார்த்தீங்கன்னா கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வலையை கொஞ்சம் கிராஸ் மாதிரி கட் பண்ணால் கூட நமக்கு ரொம்ப இதாகிடும் மக்களே. எப்படின்னு சொல்கிறதுனா கிராஸ் கிராஸாக ஆன மாதிரி ஆகிடும். ஆனால் இவங்க நல்லா நீட்டாக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மீனவர்கள் ஒரு சில ஆள் கூட மக்களை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீட்டாக கட் பண்ண மாட்டாங்க சில பேர். ஆனால் இவங்க சூப்பராக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
இருக்கு.
இந்த வலையை நாங்கள் சேர்த்துட்டோம்னா கண்டிப்பாக நாங்கள் கெண்டை மீன்கள் பிடிச்சோம்னா வீடியோ கண்டிப்பாக வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வலையில் வர கெண்டை மீன்கள் பார்த்தீங்கன்னா சின்னதெல்லாம் இருக்காது, நல்லா 1 கிலோவுக்கு மேலே நல்லா சைஸான கெண்டைகள் தான் இருக்கும். வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த மீனுக்கு பேர் செரையான்னு சொல்கிறாங்க. செரையான் மீன்கள் தான் கெண்டை மீன்கள் ரெண்டும் ஒன்று தான்.
ஒரு வட்டத்துக்கு வருமானு தெரியல.
அந்த மீன்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊரில் அதிகமாக வந்திருக்குதுங்க.
ஒரு வட்டத்துக்கு வருமானு தெரியல. மூணு சுற்றி இறங்கி இது ஒரு வட்டத்துக்கு வருமானு தெரியல.
அதுக்கான வலைகளை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இப்போயே வாங்கி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டாதான் அந்த மீன்கள் வர டைமில் நம்ம நல்லா தொழில் பண்ண முடியும்.
தெளிவான
வலை அகலமா இருக்கா?
அதனால தான் மக்கள் முன்கூட்டியே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா எல்லா வலையும்
ரொம்ப
நீங்க
ரொம்ப அகலமா இருக்கா?
பார்த்தீங்கன்னா வாங்கி ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
வலை லிட்டா இருக்கா?
அதாம்மா அப்படிதான் இருக்கும்.
அவங்க எவ்வளோ சூப்பராக கட் பண்ணுறாங்கன்ட்டு.
அதான் நீங்க வெட்டி சேர்க்கறது கரெக்டாக இருக்கும்.
நானும் அங்கேயே கேமரா வச்சுக்கிட்டே இருந்தேன் மக்களே. அவங்க ஏதோ மாற்றி கட் பண்ணுறாங்களா பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
மூணு சுற்று வரும், ரெண்டு சுற்று நூல் வலையில் போட்டுக்க வேண்டியதான்.
சூப்பராக கட் பண்ணியிருந்தாங்க.
ரெண்டாம் நம்பரில்
அதுவும் போட்டுக்கலாம்.
அதாம்மா அப்படிதான் இருக்கும்.
ஈஸியாக வர மாதிரி வரும்.
அதான் நீங்க வெட்டி சேர்க்கறது கரெக்டாக வரும்.
ஆமாம்,
ம். 3 சுற்று வரும். 2 சுற்று நூல் வளையல் போட்டுக்க வேண்டியதுதான் ரெண்டாம் நம்பரில்.
ஆ, அதுவும் போட்டுக்கலாம்.
ம் ம் கணக்கு பண்ணுங்க.
8000 ரூபா ஆச்சு தம்பி, 8000 ரூபா.
கரெக்டாக. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வலையை பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்போ நாங்கள் இப்போ வீட்டுக்கு எடுத்து வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா எந்த வலையை ஃபஸ்ட்டு சேர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த 100 பாயிண்ட்டு பேர் கெண்டை மீன் வலையை தான் ஃபஸ்ட்டு சேர்க்க போகிறோம். வீட்டுக்கு வந்து நான் ஒரு தடவைக்கு 2 தடவை பார்த்தேன் வலையை, நல்லா இருக்குமா, நல்லா வீணா வீணா தப்பான வலையை கொடுத்துட்டாங்களா சொல்லிட்டு இப்பயும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். வலைகளை பார்த்தா நல்லா ஒர்த்தான வலையை தாங்க மக்களை கொடுத்துருக்குறாங்க. அது தேவையில்ல கண்ணை நீக்கி நீக்கி பார்த்துருக்காருக்கான்னு தெரியுதா? பாருங்க பாருங்க எப்படி நீக்கிறான்ட்டு. பார்த்தீங்கன்னா இப்போ வலைங்களை பார்த்தீங்கன்னா போட்டு குமிச்சு வச்சிருக்கிறேன் கசா முசாட்டு. எங்கள் அப்பா வந்து பார்த்தோன்னா செம கேள்வி கேட்பார். அது எங்கள் அப்பா வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் காட்டுறேன் பாருங்க. கத்தி இருக்குது, அப்புறம் அந்த ஊசி இருக்குது பாருங்க. அதான் நம்ம கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு அடுத்த வலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்க. இது 100 பாயிண்ட்டு, அதை தூக்கி ஓரம் வச்சுட்டேன். அது தூக்கி ஓரம் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ 38 காட்டுறேன் பாருங்க. 100 பாயிண்ட்டு தனியாக, 38 தனியாக. 38 வர 38ன்னு நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அது 40 பாயிண்ட் கணக்கில் தான் மக்களே வரும். நூல் கண்டுன்னு அது ஒன்று இருக்குது, அதையும் ஓரம் வச்சுட்டேன். இதுதான் மக்களே பார்த்தீங்கன்னா 40 பாயிண்ட்டு, 38 40 அப்படியே கலந்துருக்கு. இது எந்த வலைன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்ல முடியாது.
ஒரு வலை
பாருங்க, பிரித்து காட்டுறேன் பாருங்க. முக்கா பாருங்க வலை. புது வலை வச்சு நம்ம எவ்வளோ நாளைக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 மாதம் ஒரு 7 மாதம் தாங்க வரும். நம்ம ஊரில் தொழில் நல்லா பட்டுச்சானா 6 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா வலை ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடும். மீன் படலைன்னா தான் மக்களே வலை ரொம்ப ரொம்ப நாளைக்கு வரும். மீன் பட்டுச்சுட்டா சீக்கிரமாக வலை டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். நான் கட்டை ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். கட்டை பார்த்தீங்கன்னா ஒரு சாரம் தான் வாங்கிட்டு இருந்தோம். 2 சாரம் வாங்கிட்டு வந்திருந்தாலே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மக்களே.
கட்ட
ஏன்னா நம்ம கெண்டை வலைங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சின்ன கட்டை போட மாட்டோம், இப்பெல்லாம் பெரிய பெரிய கட்டை தான் மக்களை போடுவோம்.
நீ
மக்களே கண்டிப்பாக இது இருக்கு பாருங்க வலை. இந்த வலையில் வீச வலை செஞ்சு பெரிய பெரிய கெண்டை மீன்களை பிடிச்சோம்னா வீடியோ கண்டிப்பாக நம்ம யூடியூப் சேனலில் வரும், பாருங்கள். இந்த வலையை தான் மக்கள் இன்னும் கொஞ்ச நாளில் நல்லா தொழில் கிடச்சிதுன்னா இன்னும் கொஞ்சம் வலை வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீச வலையை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிவிடுவோம். அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா இப்போ முடிய போகுது.
தூக்கி எல்லாத்தையும் வலையெல்லாம் ஓரம் வச்சுட்டுங்க. அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ ஃபுல்லாக முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சா ஒரே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விடுங்க மக்களே. நான் பில்லு காட்டல உங்களுக்கு, பில்லு காட்டுறேன் பாருங்க. இந்தாண்ட பச்சை வலை வந்து பார்த்தீங்கன்னா 40 பாயிண்ட்டு, வெள்ளை வலை வந்து பார்த்தீங்கன்னா 100 பாயிண்ட்டு. பில்லு பாருங்கள், 8000 ரூபாய் கிட்ட வந்திருக்குங்க ரேட்டு மொத்தமாக. அவ்வளோதான் மக்களே, வீடியோவும் முடித்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கும் வந்துட்டோம். வலை சேர்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 நாளில் வரும். நம்ம சேனலில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விடுங்க. நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட்.